இன்னைக்கு நம்ம MSME சீரீஸ்ல நேற்று நம்ம பார்த்த அந்த டெலிகாலிங் பத்தின ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோம். அதுல சைக்காலஜி ஆஃப் காலிங், எப்படி ஃபோன் கால் வந்து ஒரு கஸ்டமர் அடுத்த முனையில இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி நம்ம குரூப் பண்ணி கனெக்ட் பண்ணி எனேபிள் பண்ணதை பத்தி பேசினோம். அதுல ஒரு சில ஃபர்தர் இன்புட்ஸ் என்ன கொடுக்க ஆசைப்படுறேன்னா, பீப்புள் வந்து என்னைக்குமே எமோஷன்ஸ் தான் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் லாஜிக் வச்சு ஜஸ்டிஃபை பண்றாங்க. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, people buy on emotions then justify with logic. ஒரு விஷயத்த வாங்கிட்டு, ஒரு பொருளை வாங்கிட்டு, ஒரு சேவையை வாங்கிட்டு, அதுக்கப்புறம் நான் ஏன் வாங்கினேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட அதை பத்தி பேசுவாங்க. இதுதான் வந்து ஹியூமன் எமோஷன்ஸ். இதை ட்ரெயின் பண்ணிட்டோம் சொன்னா டெலிகாலர்ஸ் கிட்ட அந்த எமோஷனா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிச் வந்து அவங்களுக்கு கிடைக்கும், சேல்ஸ் பிச் கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பாத்தீங்கன்னா 38% ரூல் அப்படின்னு சொல்லிட்டு டெலிகாலிங்ல ஒன்று இருக்கு. அதாவது சக்சஸ் வந்து 38% உங்க டோன்ல இருக்கு. நீங்க பேசுற டோன் இருக்கு இல்லையா, வாய்ஸ், அந்த டோன்ல இருக்கு. மீதி 54% எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கான்பிடன்ஸ்ல இருக்கு. உங்களுடைய கான்பிடன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட், உங்க டோன் தான் இம்பார்ட்டன்ட் வார்த்தையை விட. அதனால தான் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க, 10% தான் வந்து உங்களுடைய வர்பல் கம்யூனிகேஷன், 90% வந்து நான் வர்பல் கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க. நான் வர்பல்னு வரும்போது ஃபோன் கால் என்ன வரும்? உங்க டோன், உங்க வாய்ஸ், உங்க பிச், நீங்க கான்பிடென்ட்டா பேசுற விதம், ப்ராடக்டை பத்தின உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, உங்க பிலீஃப் சிஸ்டம், இதெல்லாம் உங்க டோன்ல, உங்க கான்பிடன்ஸ்ல, நீங்க பேசுற குரல்ல, அந்த வாய்ஸோட ஏற்ற இறக்கத்துல, நீங்க பேசக்கூடிய சில வார்த்தைகள்லயே கூட வைப்ரேஷன் கிடைக்கும். யாருக்கு? அந்த போனை ரிசீவ் பண்றவங்களுக்கு. அதன் மூலமாக உங்க சேல்ஸ் ஸ்பீச் வந்து பெட்டராக அமையும். இது ரெண்டாவது விஷயம். அப்புறம் ஹேண்ட்லிங் ரிஜெக்ஷன். இப்ப எந்த ஃபோன் கால் நீங்களே வந்து ஒரு டெலிகாலரா இருந்தாலும் உங்களுக்கு நான் ஃபோன் கால் பண்றேன்னு சொன்னா நீங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுவீங்க. முதல்ல எதையுமே யாரையுமே அன்னோன் பர்சன் ஃபோன் பண்ணா நம்ம ரிசீவ் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம அந்த காலுக்காக வெயிட் பண்ணல. ஒரு காலுக்காக வெயிட் பண்ணும்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்ட்ரெஸ்டும், நம்ம வெயிட் பண்ணாதப்ப யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணும்போது ஆர் அன்னோன் நம்பர்ல இருந்து வரும்போது இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டும் எப்படி இருக்கும் நீங்களே கொஞ்சம் சீர்தூக்கி பாருங்க. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ஹேண்ட்லிங் ரிஜெக்ஷன் எப்படி ஹேண்டில் பண்ணலாம்னா, முதல்ல டெலிகாலர்ஸ் அத்தனை பேரையும் அவங்க வீட்டு நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் முதல்ல ஃபோன் பண்ண வைக்கணும், ஆஃபீஸ்ல இருந்தே வித் பர்மிஷன். அதாவது ஒரு சொந்தக்காரங்களுக்கும், அம்மா அப்பாவுக்கும், சகோதரிகளுக்கும், சகோதரருக்கும், அங்கிளுக்கும், சித்தப்பாக்கும், இவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி, நான் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு ட்ரைனிங்ல ஒரு ஃபோன் பண்ண போறேன். நீங்க வந்து எனக்கு சொந்தக்காரங்களா இருக்கலாம், ஆனா நீங்க அதை வந்து ரிஜெக்ட் பண்ணுங்க. என்னுடைய வந்து ரெசிஸ்டன்ஸை நீங்க காமிங்க. நான் உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்றேன்னு பாருங்க. அதன் மூலமாக எனக்கு நான் தவறுகள் செய்தாலும் நீங்க தப்பா எடுத்துக்க போறதில்லை அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணலாம். இது வித் பர்மிஷனோட செய்யணும், ஏன்னா அவங்களுக்கு தொந்தரவு அமையக்கூடாது. ஸோ ஹேண்ட்லிங் ரிஜெக்ஷனை வந்து ஒரு டெலிகாலர் ஹேண்டில் பண்ணிட்டா மற்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இதை நிறைய நிறுவனங்கள் செய்யறதில்லை. ஸோ MSMEs நீங்க பணத்தை செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராப்பரான ட்ரைனிங்கை முதல்ல கொடுங்க. அதை மாக் ட்ரில் பண்ணுங்க, ரிஹர்சல் பண்ண வைங்க, ட்ரையல் பாருங்க. நீங்களே அதை ஓனரே உட்காந்து அந்த காலை ரிசீவ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க, உங்க மனைவிக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க, யாரு உங்க டெலிகாலரை எப்படி இருக்குன்னு வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுங்க, ஃபீட்பேக் கொடுங்க. அப்படி பண்ணும்போது ஒரு பர்ஃபெக்டான டெலிகாலிங் டீமை உங்களால் உருவாக்க முடியும். நன்றி. நான் see change Anand. Thank you.